Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
உத்தரப்பிரதேசத்தில் மாணவர்களுக்கு வேற்று மொழிகள் கற்று வேலைவாய்ப்புகள் பெறுவதற்கான புதிய திட்டத்தை முதல்வர் Yogi Adityanath அறிவித்துள்ளார். இளைஞர்களின் திறமைகளை வளர்த்து வேலைவாய்ப்பை ஏற்படுத்த உத்தரப்பிரதேச திறன் வளர்ச்சி மிஷன் என்ற திட்டம் முதல்வர் யோகியால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பிரெஞ்சு, ஜெர்மன், ஸ்பானிஷ் ஆகிய மொழிகள் இளைஞர்களுக்கு இலவசமாக கற்பிக்கப்பட உள்ளது. முதல் கட்டமாக லக்னோ, கான்பூர், கோரக்பூர், வாரணாசி, அசாம்கார், அயோத்தியா, பிரயாக்ராஜ், ஜான்சி, பாந்தா ஆகிய 9 மாவட்டங்களில் இத்திட்டம் அமலாக்கப்பட உள்ளது. லக்னோவில் உள்ள ஆங்கிலம் மற்றும் வெளிநாட்டு மொழிகள் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்களை கொண்டு ஒவ்வொரு வாரத்தின் இறுதி நாட்களில் மொத்தம் 192 மணி நேரம் பயிற்சி அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற மாவட்டங்களில் இத்திட்டத்தை விரிவுபடுத்த வேற்றுமொழி பயிற்றுவிப்பதற்கான உகந்த இடங்களை தேர்வு செய்ய 9 மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது.